அன்பு கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து நட்சத்திர பலன்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து இப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நட்சத்திர மண்டலத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நாலாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து சந்திரன். ரோகிணி நட்சத்திரத்துக்கு, அதாவது ரோகிணின்றது வந்து சந்திரனுக்கு பிடித்தமான மனைவியில் ஒருவர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி புராணங்களில் சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் உச்சமாக இருக்கார். அதனால் வந்து சந்திரனுக்கு பிரியமான நட்சத்திரமாக சொல்கிறாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரம் இது வந்து ஆண் நட்சத்திரமாக சொல்லப்படுறது. இந்த இந்த நட்சத்திரம் உடலில் வந்து முகம், நாக்கு, வாய், கழுத்து இதெல்லாம் வந்து ஆளுமை செய்யக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம்னு பார்த்தோம்னா கலை ஞானி, எல்லா கலைகளையும் கற்றுக்கக்கூடிய, எளிதில் கற்றுக்கக்கூடிய திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க கலை ஞானி. கற்பனா சக்தி வந்து கற்பனை வளம் வந்து அதிகம். இவங்க வந்து நம்பியருக்கு நடராஜா அப்படின்னு சொல்லலாம். சொல்லுவாங்க இல்லையா, முன்னால் நம்பியருக்கு நடராஜா அப்படிம்போம்ல, அது மாதிரி வந்து இவரை நம்பிட்டா இவங்க வந்து எல்லா காரியங்களையும் இவங்க செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. இவங்களை வந்து தாராளமாக நம்பலாம், நம்பிக்கைக்குரியவர். அதனால் இவங்க நம்பினவங்களுக்கு இவங்க செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. இவங்க வந்து பெண்கள் மேலே பிரியமாக இருப்பாங்க. அது மாதிரி பொன் பொருள் மேலே வந்து ஆசையாக இருப்பாங்க. நுட்பமான அறிவு இருக்கும். அதனால் நடக்கிற வர்றவங்களை வந்து முன்னாலே நடக்கிறத வந்து முன்கூட்டியே அறிஞ்சிக்கக்கூடிய திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்தளவுக்கு நுட்பமாக இருப்பாங்க. தெளிவான மனது இருக்கும் இவங்கள்ட்ட. பகைவர்களை கூட நண்பராக்கியக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேச்சு சக்தியெல்லாம் இருக்கும். உங்களுடைய பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள் இருக்கும். எதிரியை கூட அவங்க நண்பராக்கிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிற பேசுவாங்க. இவங்க பேசும்போது ஒளிவு மறைவு இல்லாமல் பிளெயினாக வந்து பிளாங்காக பேசுவாங்க. நேர்மையாக இருப்பாங்க. தவறு செய்யறதுக்கு தயங்குறவங்களாக இருப்பாங்க. எல்லா எல்லாருக்கும் விட்டு கொடுக்குறவங்களா இருப்பாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போகிறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து எப்பவும் கற்பனை உலகத்தில் சஞ்சரிக்கிறவங்கள அவங்க நிறையா பேர் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து கவிஞர், அவங்க நிறையா பேர் வந்து இந்த இதில் உண்டு. கற்பனை உலகத்தில் சஞ்சரிக்கிறவங்க, சினி ஃபீல்டில் உள்ளவங்க நிறையா பேர் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டு. இந்த இவங்க வந்து குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, பொதுவாக நான் முன்னால் சொன்னேன், விட்டு கொடுக்குற குணம் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை அமைதியாகவே இருக்கும். சண்டை நடக்கும்போது கூட அதை இனிமையாக பேசி ஜாலியாக பேசி சரி பண்ணி கொண்டு வர அளவுக்கு திறமை உள்ளவங்க, சமாளிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து செல்வம் செல்வாக்கு உண்டு. அதனால் குடும்பத்தில் வந்து செல்வமும் செல்வாக்கும் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன்றதுனால செல்வம் செல்வாக்கு உள்ளவங்களாக இருப்பாங்க. சமுதாயத்தில் வந்து மதிப்பு இருக்கும். இவங்க சமுதாயத்தில் மதிப்பை நடந்துக்குவாங்க. ஆனால் இவங்களை பொது பொதுவாக வந்து இவங்க சந்திர இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரனாலே என்னவோ இவங்க வந்து எளிதில் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படுறவங்களா இருப்பாங்க. இவங்க நினச்சிற காரியங்களை நினச்சபடி அடையிற அடையிறதுக்கு அடைவாங்க. இவங்க நினச்சதை நினச்சதை நினச்சபடி அடைவாங்க.
இந்த இவங்க கா காதலிச்சிட்டாங்கன்னா விடாப்பிடியாக நின்று கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துடுவாங்க. விடாப்பிடியான்னு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிடுவாங்க அவங்க. அந்த மாதிரியான ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, நம்பியருக்கு நடராஜான்னு சொன்னோம்ல, நம்பிக்கைக்குரியவர்னு சொன்னோம் இல்லையா, அதனால் அதே மாதிரி தான் அவங்க காதலிச்சாங்கன்னா விடாப்பிடியாக நின்று பிடிவாதமாக நின்று கடைசி வரைக்கும் கல்யாணம் வரைக்கும் அதை கொண்டு வர்றவங்கள இவங்க வந்து இந்த நட்சத்திரத்துக்காரங்க முக்கியமானவங்களாக இருக்காங்க. பிள்ளைகளுக்கு வந்து அதிக சுதந்திரம் கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. சுகமாக வாழ்கிறவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் சோம்பேறின்னு கூட சொல்லலாம். இவங்க காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுவாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அலட்சியமாக இவங்களுக்கு வந்து லைஃப் அதான் முக்கியம். அதனால் வந்து இவங்க வந்து கொஞ்சம் சோம்பேறியாகவும் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு உள்ள இந்த குணாம்சமாக இருக்குது. பொதுவாக வந்து இவங்க நிர்வாகத்திறமை உள்ளவங்களாக இருக்கிறதுனால தொழில்னு வச்சுட்டோம்னா இவங்க வந்து தொழிலதிபர்கள் நிறையா பேர் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க. இவங்க கர்வம் இல்லாமல் கூட வேலை பார்க்குறவங்க தோள் மேலே கை போட்டு அவங்களுக்கு இணையாக இவங்களே நடந்துட்டு அவங்கள்ட்ட வந்து சரிசமமாக நடத்துகிறவங்களா இருப்பாங்க. இவங்கள நிறையா பேர் வந்து கவிஞர், எழுத்தாளர், திரைத்துறையில் வேலை செய்கிறவங்க, உணவு விடுதி, பால் பண்ணை அது நடத்துகிறவங்க, கரும்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்க, ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி உணவுத்துறை சம்மந்தப்பட்ட செஃப்பு, சமையற்கலை வல்லுநராக இருப்பாங்க, செஃப்பாக இருப்பாங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலை செய்கிறவங்க, இதெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு நோய் அப்படின்னு பார்த்தோம்னா நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து இவங்களை அதிகமாக பாதிக்கிறத பார்க்க முடியும். இவங்களுக்கு கண், காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரி இடத்துல அது மூட்டு வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறுகள்லாம் இவங்களுக்கு வரும். இவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய நோய்களாக இருக்குது. இவங்களுக்கு வந்து தசைன்னு பார்த்தோன்னா முதல்ல எடுத்தோடனே சந்திர தசை வரும். சந்திர தசை வந்து இவங்க பிறந்து சிறப்பாக தான் இருக்கும். பொதுவாக ரோகி நட்சத்திரத்தில் பிறந்த உடனே அவங்களுடைய குடும்பத்தில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பொதுவாக தாயோட உடல்நிலை கொஞ்சம் சிறிது பாதிக்கும். தாய் முக்கால்வாசி பேர் ரோகி நட்சத்திரத்தில் உள்ளவங்க அவங்க பிறந்த உடனே அவங்க தாய்க்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரமாக அந்த நட்சத்திரம் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து இவங்களுக்கு பலவிதமான உதவிகள் கிடைக்கிறது. இல்லை இவங்க வந்து வெளிநாடு இவங்க பிறந்து இவங்க பிறந்ததுக்கப்புறம் இல்லை குடும்பமே வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. இவங்க அப்பாவுக்கு உடனே இது பண்ணி அவங்க அப்பா இவங்க குடும்பமே அந்த வெளிநாடு போகிறதுக்கு, இந்த குழந்தை பிறந்த உடனே வெளிநாட்டு வாய்ப்பு கிடச்சி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கும். இந்த இவங்களுக்கு அடுத்த தசையாக வரக்கூடியது வந்து செவ்வாய் தசை. இதில் வந்து கல்வியில் நல்லா மேன்மையாக இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நிலம், வீடு வா வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் குடும்பம் முன்னேற்றமாக இருக்கும். இதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய ராகு தசை வந்து அந்த அந்த திசையில் தான் வந்து போராட்டங்கள், கல்வியில் வந்து சிறு தடை ஏற்படுறது, எதிலும் வந்து எதிர்நீச்சலை போட்டு முன்னேற வேண்டியது, ஏற்ற இறக்கங்கள், தேவையற்ற பிரச்சனைகள், முன்கோபம், பிடிவாதம், இதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக அந்த ராகு திசைகள் இருக்கும். இது வந்து ஒருவேளை ஜாதகத்தில் ஒரு நல்ல பார்வை இருந்து, சுபர் பார்வை இருந்து, நல்ல பிளேஸில் இருந்துட்டால் இதுவே மாறி நடக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல உயர்வான இது, வாழ்க்கையில் எல்லா எல்லாத்துக்கும் அனுசரித்து போகிறது, அவங்களுக்கு வந்து படிப்புகளை வந்து உயர் படிப்புக்கு கிடச்சி வெளிநாடு போய் வெளியில் போய் ப படிக்கிறது, இந்த மாதிரி வந்து இந்த பலன்கள் மாறி நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக உங்களுடைய ஜாதகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி பலமாக இருக்கோ அப்படி தான் நடக்கும். இதில் நான் சொல்லியிருக்கிறது வந்து ஜென்ரலாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய பொதுவான பலன்கள். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் பொழுது அதில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணி அந்த விஷயங்களை தான் நீங்கள் வெளியில் வந்துக்கலாம். உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா என்னைய கூட நீங்கள் உங்கள் குடும்ப ஜோதிடராக நீங்கள் வச்சு குடும்ப ஜோதிடராக ஒருத்தர் வச்சுக்கிறது நல்லது. நல்ல நேரம் பார்க்குறது, உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இப்படி இப்படி இருக்குது நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. லைஃப் லாங் வந்து நம்ம ஒரு குடும்ப ஜோதிடர் வச்சுக்கலாம். அது மாதிரியெல்லாம் வச்சுக்கிறது உங்களுக்கு ஆள் இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்மள்கிட்ட வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த இந்த டிஸ்ட்ரிக் டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்கும், இந்த வீடியோலேயே கூட நம்பர் வரும். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து எனக்கிட்ட பேச முடியும். இதுக்கு அடுத்த தசையாக வரக்கூடிய குரு தசை. இந்த குரு தசையில் வந்து நல்ல சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு குரு தசை சிறப்பாக இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பொண்ணு முன்னால் சொன்ன அந்த ராகு திசையில் வந்த வீழ்ச்சியிலேருந்து உங்கள் எழுந்து திரும்ப வந்து முன்னேற்றி முன்னேறி பலவிதமான நற்பலன்கள் நடக்கும். நல்ல சாதனை செய்யக்கூடிய அந்த இதாக இருக்கும். சமூகத்தில் நல்ல அந்தஸ்து மதிப்புகள் எல்லாமே கூடும். பொருளாதாரத்துலையும் நல்ல மேன்மை ஏற்படும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படும். இதெல்லாம் வந்து குரு தசையில் வந்து எல்லாமே பாசிட்டிவான பலன்கள் நிறையா நடக்கும். சனி திசை, அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி திசை. சனி திசையிலேருந்து மேலும் முன்னேற்றம் இருக்கும். சில பிரச்சனைகள் இருந்தாலுமே கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்றதுனால அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். அதனால் வந்து சனி திசை உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களை கொடுக்கும். இதுக்கு அடுத்த திசையாக வர்றது வந்து புதன் திசை. அதில் வந்து உடல்நிலை கோளாறுகள் அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். பொதுவாக வந்து இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் என்னென்ன காரியம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் பார்க்கறது, பெண் பார்க்க போகிறது, அது மாதிரி வந்து தாலிக்கு வந்து தங்கம் உருக்கிறது, பூ முடித்தல், திருமண நிச்சயம் செய்தல், தொட்டிலில் குழந்தைய விடுறது, அவங்க குழந்தைக்கு பெயர் சூட்டக்கூடிய நிகழ்ச்சி, வாசக்கால் வைத்தல், கிரகப்பிரவேசம், புது கணக்கு தொடங்குறது, மாடு வாங்குறது, கதிர் அறுக்கிறது, கல்வி ஆரம்பிக்கிறது, புத்தகம் வந்து வெளியிடுறது, விதை விதைக்கிறது, நவக்கிரக சாந்தி பண்ணுறது, புனித யாத்திரை பண்ணுறதுன்னு சொல்லி எல்லா விதமான நல்ல காரியங்களும் செய்யறதுக்கு உண்டான சுபமான நட்சத்திரமாக இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள மரம் வந்து நாவல் மரம். அதனால் நாவல் மரங்களை வந்து நீங்கள் நட்டு வளர்க்குறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். நாவல் மரம் இருக்கக்கூடிய இடங்களில் போய் நாவல் மரத்தை வந்து தண்ணி விட்டு நீங்கள் அதை வணங்குனீங்கனாலே உங்களுக்கு பலவிதமான நற்பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக வந்து இந்த நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம்ன்றதுனாலையும் இவங்க இரு இருக்கக்கூடிய ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனாலையும் பெண் தெய்வங்கள், அதாவது காளியம்மன், மாரியம்மன், இதுக்கெல்லாம் பௌர்ணமி அபிஷேகம் பண்ணுறது உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி அபிஷேகம்ன்றது வாழ்நாள் ஃபுல் ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு தரும். சமயங்களில் மனக்குழப்பத்தினால என்ன பண்ணுறது தெரியாமல் இருப்போம், உடல்நிலை கோளாறுகள் வரும், பிஸ்னஸில் வந்து நமக்கு நெகட்டிவாக நடக்கும். இந்த மாதிரி காலங்கள்லாம் நீங்கள் அந்த பௌர்ணமி பூஜையை பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதுலேருந்தெல்லாம் ரிலீஃப் ஆகி நல்ல வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருந்தாத, திருமணத்திற்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் எடுத்துட்டோம்னா திருவாதிரை, ஹஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம் இந்த நட்சத்திரம்லாம் பொருந்தாது. ஸோ பொதுவாக வந்து நட்சத்திர பொருத்தம்னு பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லை, அவங்களுக்கு தசா சந்தி தோஷம் இருக்கா, செவ்வாய் எங்கே இருக்குது, ராகு கேது எப்படி இருக்குது, ஏழாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் எப்படி இருக்குது, சஷ்ட அஷ்டக தோஷம் இருக்கா, இதெல்லாம் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது நல்லது. அதனால் வந்து இது மாதிரி நீங்கள் பொருத்தம் பார்க்கணுன்னாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.